வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கோதை நாயகி. தஞ்சை மாநகரில் அரசு பொருட்காட்சியை உயர்திரு கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் திறந்து வைத்தார். இனி விரிவான செய்திகள். தஞ்சாவூர் அரசு தொழில் பயிற்சி நிலைய மைதானத்தில் பொருட்காட்சி அமைக்கப்பட்டிருந்தது. பேண்டு வாத்தியங்கள் முழங்க அமைச்சருக்கு வரவேற்பு அளிக்கப்பட்டது. அரசு பொருட்காட்சி 2025இனை மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் முனைவர் கோவி செழியன் திறந்து வைத்தார். தஞ்சை மாவட்ட மக்கள் செய்தி தொடர்புத்துறை அலுவலர் மதியழகன் அனைவரையும் வரவேற்றார். இந்நிகழ்ச்சியில் மாநிலங்களவை உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், மாநகராட்சி மேயர் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் தனது உரைக்கு பின்பாக பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். குறிப்பாக திருநங்கைகளுக்கு வீட்டுமனை பட்டா வழங்கி வாழ்த்து தெரிவித்தார்.
பொருட்களுக்கான நியாய விலைகளை அறியவும், பல்வேறு துறை சார்ந்த பொருட்களை ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ளவும் நல்லதொரு வாய்ப்பாக இந்த பொருட்காட்சி அமைகின்றது. காலை முதல் தொடங்கி இரவு வரைக்கும் அரசு பொருட்காட்சிகள் நடைபெற இருப்பதனால் இங்கு பார்வையிட வரும் மக்களின் உணவு தேவைகளை நிறைவேற்றும் பொருட்டு உணவு பந்தல்களும் அமைக்கப்பட்டுள்ளன. பொதுமக்கள் அனைவரும் வருகை தந்து பயன்பெறுமாறு.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் இன்றைய தினம் உயர் கல்வித்துறை அமைச்சர் பெருந்தகையாக அமர்த்தப்பட்டு இந்த மேடையிலே அமர்ந்திருக்கின்ற மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் பெருந்தகை அவர்களே,
தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி அவருடைய ஆணைக்கிணங்க தமிழகத்தினுடைய துணை முதலமைச்சர் அரசு பொருட்காட்சி தொடக்க விழா நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நிகழ்ச்சிகளை ஒருங்கிணைத்து வரவேற்புரையாற்றியிருக்கிற மாவட்ட செய்தி மக்கள் தொடர்பு அலுவலர்.
G3 செய்திகளுக்காக மாநில செய்தி பிரிவிலிருந்து மா. மதிவதனன்.